ஏன்?
மித்ரன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. Manju sister okay bye, tiffin பண்ணிட்டு வரேன் அப்படின்றாங்க. Okay sister okay. யாருங்க கிளம்புனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் தாங்கப்பா வீட்டுக்கு கிளம்புறேங்கப்பா, கடையில் இருக்கேங்கப்பா. இப்போதாங்கப்பா வீட்டுக்கு கிளம்ப போகிறேங்கப்பா. மாரியப்பன் பிரதர் மித்ரன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மித்ரன் வந்திருந்தாங்க பிரதர், வந்துட்டு கொஞ்ச நேரம் கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் யாருமே வரலங்கமே அவங்க டென்ஷன் ஆகி போய் சரி நான் போறேன் போங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. ராஜகோபால் அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வரல, ராஜகோபால் பிரதர் வரல. மஞ்சு சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க நம்ம மாரியப்பன் பிரதர்.
இது 200 சட்டை 198 தான் இருக்கு. என்னன்னு கேளு, எத்தனை எண்ணுச்சுன்னு. பாப்பா தான் அந்த பர்வீன் பாப்பா. ஆ ஆமா, கரெக்டாக தானே என்ன?
தான் எண்ணிட்டு இருந்துச்சுங்க. என்ன வச்சோம்? தானே வச்சோம் ஒன்று ஒன்றா. அம்மாடி. மஞ்சு சிஸ்டர் மாரியப்பன் அண்ணா வணக்கம் சொல்றாங்க மஞ்சு சிஸ்டர்.
கரெக்டாக என்ன? ஆ சரிம்மா, இங்கே போட்டுறவா? சரி மாப்பிள்ள, இதை மட்டும் கரெக்டாக என்னன்னு இது பண்ணு. இந்த கலர் தான் குறையுது. அது என்ன கலரு?
கலரெல்லாம் இல்லைங்க, எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கோம். ஆமாம்.
சரி, 198 இருக்கு. என்னன்னு கணக்கு பண்ணு. ஆ ஆ சரி மாப்பிள்ள, சரி. ஆ நான் சொல்லி போடுறேன், சரி. ஆ சரி, அப்படியே கையில்.
மாரியப்பன் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க மஞ்சு சிஸ்டர். மாரியப்பன் பிரதர் குயின் பாப்பா வணக்கம் சொல்கிறாங்க. குயின் பாப்பா வந்தீங்களாடா அப்பத? Okay okay okay. Queen பாப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? பார்த்தேன் மெசேஜ் ஏதோ போட்டிருக்கீங்க, அப்புறம் டெலீட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பாய் சொல்லிட்டீங்க. மித்ரன் வாங்க வாங்க, welcome welcome. Mithran எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி சைலண்ட் லைவ் மித்ரன், கடையில் இருந்தேனா மிஷின் சவுண்ட் கேட்டால் அது காப்பிரைட் ஆகும்ல, அதுக்காக தான் சைலண்ட்டில் போட்டேன் மித்ரன். மாரியப்பன் இனிய இரவு வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா? இரவு உணவு அருந்தி விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க மித்ரன். அவங்க குமார் பிரதர் பேசிகிட்டு இருந்தாங்க, நீங்களும் அவங்களும் பேசிகிட்டு இருந்தீங்க போல இருக்கு.
ஃபோன் அடிங்க.
யாருக்கு நம்பர் இல்லையா உங்கள்கிட்ட?
கவிதா கவிதா.
வீட்டுக்கு போகல மித்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க மாரியப்பன் பிரதர்.
கவிதா.
சரி ஓகே, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு பேசட்டுமா? நான் கடையில் இருக்கேன்.
கவிதா.
Mariappan brother, Mithran, Manju sister, Mariappan brother, வீட்டுக்கு போயிட்டு பேசட்டுமா? ஹலோ.
சத்யாக்கா, என்ன சட்டை கொண்டு வரீங்களா?
ஆமாம் கவிதா, எங்கே இருக்கீங்க?
இங்க அண்ணன் வீட்டுல இருக்கேன்.
சரி சரி, வரீங்களா?
வரவா? வரவா இல்ல கடையில வாங்கிக்கவா?
நீங்கள் காலையில் வெட்டுவீங்கன்னா காலையில் கூட எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அப்போ கொண்டு போய் போட்டுருங்க.
காலையில கூட வாங்கிக்கிறேன்.
சரி சரி சரி.
காலையில நான் வெட்டுவேன் காலையில.
ஆ ஆ சரி கவிதா, சரி. காலையில் தான் வெட்டுவாங்களாம், அதனால் காலையில் எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ம்.
ஓகே பாய் சொல்கிறாங்க Mariappan brother. Okay brother bye. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு 9 மணிக்கு பேசலாம். ஓகே மித்ரன் பாய். ஒரு பாய் சொல்லிடுங்க. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப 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 thanks. Mariyappan Mithran வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன். ராஜகோபால் பிரதர் வரல, அவங்க என்னன்னு தெரில, வரல. வீட்டுக்கு போயிட்டு பேசட்டுமா?